வணக்கத்துக்குரிய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, அந்த காலத்தில் திருவிளையாடல் படத்தில் பாணபட்டர் பாடுறதா ஒரு பாட்டு உண்டு, இசை Tamil நீ செய்த அரும் சாதனை அப்படின்னு சொல்லி. அது மேடம்க்கு கரெக்டாக வரும். தமிழிசை நீங்கள் செய்யும் அரும் சாதனை எங்கள் எல்லாருக்கும் தெரியும். எங்களுடைய குருநாதர் தாஜி அடிக்கடி பேசக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சமானது உருவானதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடவுள், கடவுளை தாண்டிய ஒரு சக்தி. அதுக்கு அவர் கொடுத்த பேர் பார்த்தீங்கன்னா பிரகிருதி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த பிரகிருதின்ற விஷயத்துலேருந்து தான் இந்த பிரபஞ்சம் உருவானது, அதுலேருந்து உருவானதான் இந்த புருஷ தத்துவம் சொல்லி சொல்லுவாங்க. அதுபடி நம்ம பார்த்தோன்னா நம்மளுடைய ஹிந்துவிசமில் எல்லாருக்கும் தெரியும், சக்தியிலிருந்து சிவன் வந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சக்தி இல்லையில் சிவம் இல்லை, இது அந்த காலத்துலேருந்து பல டிபேட்ஸில் நடக்கக்கூடிய ஒரு டாபிக். ஆனால் உண்மையாகவே சொல்லணும்னு சொன்னால் ஒரு பெண் அப்படின்றவங்க இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை நிஜமாகவே கிடையாது. இது ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டான விஷயம். வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் 8வது மார்ச் மட்டும் சர்வதேச மகளிர் தினம் அப்படின்றத கொண்டாடிட்டு நம்ம விட்டுட்டு போயிடுறோம். அது ஒரு நாள் மட்டும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி அல்ல. வலிமையே வாழ்வு அப்படின்றது இவங்க எடுத்திருக்கிற, நம்மளுக்கு எடுத்திருக்கிற ஒரு சப்ஜெக்டுன்னு சொல்லி வச்சுக்கலாம். எவ்வளோ பேருக்கு நம்மளுக்கு தெரியும், உண்மையாக ஒரு மனிதனுக்கு கிட்டத்தட்ட 8 வலிமைகள் வாழ்நாள் ஃபுல்லாக தேவைப்படுது. அதில் உடல் வலிமைன்றது ஒன்றே ஒன்று. அதை தாண்டியது பார்த்திங்கன்னா மன வலிமை, உணர்வு வலிமை, ஆன்மீக வலிமை, இது மாதிரி 8 வலிமைகள் சொல்லுவாங்க. இதில் ஒரே ஒரு வலிமையை மட்டும் வச்சு ஒரு பெண்ணானவங்க வீக்கர் செக்ஸுன்றது டிசைட் பண்ணுறது, ராமானுஜத்துக்கு மேத்தமேட்டிக்ஸ் சப்ஜெக்ட் ரொம்ப ஸ்ட்ராங், ஆனால் மற்ற சப்ஜெக்டில் ஒரு வீக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை போன்று ஒரு ஆணானவன் வெறும் உடல் வலிமையை மட்டும் வச்சுட்டு மற்ற 7 வலிமைகளை நம்மளோட திறம்பட இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நம்ம ஒரு கிட்டத்தட்ட வீக்கர் செக்ஸ்ன்னு சொல்கிறது ஒரு வேடிக்கையான விஷயம். மருத்துவம் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக மேடம்க்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஹோமியோபதின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா டோசேஜினுடைய வீரியம் குறைய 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 அதனுடைய இம்பேக்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பெண்ணானவளும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வீக்காக இருக்கலாம். நேற்று கூட நான் யாரோ ஒருத்தரோட பேசும்போது சொன்னாங்க, ஆண்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா யூஸ் பை டேட் அப்படின்னு ஒன்று உண்டு. எல்லா ஆண்களுக்கும் வாழ்க்கையில் ரொம்ப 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 பயப்படக்கூடிய ஒரு முக்கியமான தேதின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் டேட். அன்னி வரைக்கும் முன்னாடி நாள் வரைக்கும் கார்த்தால இட்லி கெட்டி சட்னி தட்டில் வரும்.
மறுநாள்லேருந்து என்ன ஆகுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு பெண்ணுன்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யூஸ் பை டேட்டுன்ற கான்செப்டே கிடையாது. என்றைக்குமே வந்து என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா, என்னுடைய தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் சொல்ல ஒரு முக்கியமான விஷயம், ஆணாக இருக்கிறவன் முடிஞ்ச அளவுக்கு கல்யாணமாகி இருந்ததுன்னா ஒரு பெண் போகிறதுக்கு முன்னாடி ஆண் போயிடணும். ஏன்னா வந்து ஒரு ஆணால் தனியாக ஒரு உலகத்தை சந்திக்கவே முடியாது. அவன் குழந்தையாக இருக்கும்போதும் சரி, வாலிபனாக இருக்கும்போதும் சரி, வளர்ந்த பிறகும் சரி, அவனுக்கு ஒரு மூப்பு எய்தும் போதும் பார்த்தீங்கன்னா அவனால் ஒரு பெண் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை நடத்தவே முடியாது. ஆனால் பெண்ணானவளை அவங்க வாழ்க்கையை சாதாரணமாக நடத்திட்டு போயிடுவாங்க. இது நம்ம நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சயின்டிஃபிக்காக ஒரு எவிடன்ஸ் 1990s late 90s கண்டுபிடிச்சாங்க. இது வந்து ஆதி காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது நம்மளுடைய உடலில் அந்த காலத்தில் ப்ரைமோடல் பிரெயின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமிக்டலான்னு ஒன்று இருக்குது. இதுபடி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பிரச்சனையை பார்க்கும்போது இரண்டு விதமான ரெஸ்பான்ஸ் நம்மளுக்கு நார்மலாக உண்டுன்னு நம்மளுடைய டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஒன்று சண்டை போடுவோம், இல்லைன்னா ஓடிடுவோம். சண்டை போடணுன்னா நம்ம அந்த விட சக்தியானதாக நம்ம ஃபீல் பண்ணும்பொழுது நம்மளுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தமானது நம்மளுடைய கைகளில் ஓட ஆரம்பிக்கும். அப்போ எதிர்க்கிறவங்களோட சண்டை போடணுன்றது நம்ம உடம்புக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கமாண்ட் வருது. நம்ம எதிர்க்க இருக்கிறவங்க நம்மளோட வலிமையாக இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த பிளட் சப்ளை ஆனது நம்மளுடைய காலுக்கு ஓட ஆரம்பிக்கும். அப்பொழுது நீங்கள் இந்த ஓடுன்னு சொல்லி அர்த்தம். இது இரண்டும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒன்றானதுன்னு லேட் 90s வரைக்கும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. லேட் 90s ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடித்த ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்ணுக்கு இந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸுன்றது அதே மாதிரி இல்லை, அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் மெக்கானிசமே வேறுன்றதை சயின்டிஃபிக்காக அவங்க ப்ரூவ் பண்ணாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மெக்கானிசம் ஃபைட் ஆர் ஃப்ளைட் கிடையாது, அவங்களுடைய மெக்கானிசம் டெண்ட் அண்ட் கேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை நேரடியாக அணுகி அதை சமாளித்து அதை நெக்ஸ்ட்டு எப்படி அதை சால்வ் பண்ணுன்றதில் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய ஒரு உணர்வுபூர்வமான சக்தி ஆண்களுக்கு கிடையாது. அதனால் ஆண்கள் முக்கியமாக என்ன தவறு பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெண்களையும் ஒரு ஸ்டீரியோ டைப் பண்ணி அதேமாரி கொண்டு வந்துட்டாங்க. ஒரு பெண்ணால் மட்டும்தான் அன்பை உணர முடியும். சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உலகத்தில் ஒரு பெண்ணுடைய உண்மையான சக்தி தெரியணும்னு சொன்னால் ஒரு ஜெனரேஷன்றது 30 வருடங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ஜெனரேஷனில் இருக்கிற அனைத்து லேடிஸும் அனைத்து மகளிரும் இன்றையிலிருந்து அடுத்த ஜெனரேஷன் வரைக்கும் எங்கள் மூலமாக இந்த உலகில் நாங்கள் குழந்தைகளை கொண்டு வர மாட்டோம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னா இன்னும் 30 வருஷத்து இந்த உலகம் பாப்புலேஷன் 1ல் 4ல் ஒரு பங்காக குறைஞ்சிரும்னு சொல்லி சொல்வார். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான உலகத்தில் எதிர்காலத்தில் சந்ததியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான, அது மட்டுமே அவங்களோட கடமை அல்ல, இதை தாண்டி பல கடமைகள் இருக்குது. அந்த ஒரு முக்கியமான கடமைகள் அவங்களுக்கு இருக்குது. நான் சொன்ன மாதிரி 8 வலிமைகளில் ஒரு வலிமையை மட்டுமே வச்சு ஆண் ரொம்ப முக்கியத்துவம் பெற்றவன் நம்மலாம் பேசிகிட்டு இருக்கோம், மார்த்தட்டிகிட்டு இருக்கோம். மற்ற 7 வலிமைகளில் பார்த்தீங்கன்னா ஆணை விட ரொம்ப சிறந்தவங்க அவங்க. இது நமக்கு என்றைக்கு புரிய ஆரம்பிக்கிறதோ, தாஜி அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, in which society a woman is not treated on par, that society is all set to decay அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எந்த ஒரு சமுதாயத்தில் பெண்களை சமநிலையாக பாவிக்கவில்லையோ அந்த சமுதாயம் சீர்கேடை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்வார். ஒரு நாட்டில் இருக்கிறது முன்னேற்றம், இதை வந்து நம்ம பார்க்கணும்னு சொன்னால் பெண்களை அவர்கள் எப்படி நடத்துகிறார்கள் அப்படின்றத பொறுத்து. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இன்னும் அந்த தகராறு நடந்துகிட்ருக்கு, தேவையில்லாத ஒரு விஷயம். நம்மளுடைய உண்மையான வெற்றி, நம்மளுடைய உண்மையான சக்தி நம்மளுக்கே புரியணும் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய சக்திக்கு பேஸாக இருக்கக்கூடிய உண்மையான சக்தியான பெண்ணுக்கு இந்த ஒரு நாளைக்கு மட்டும் அவர்களுடைய புகழை பாடாமல் வருஷம் ஃபுல்லாக, வாழ்நாள் ஃபுல்லாக அவங்களோட உண்மையான 8 பலங்களையும் புரிந்து, உடல் பலத்தில் மட்டும் நான் சிறந்தவன், என்னால் அவங்கள, இது நேற்றுக்கு நான் ஆக்சுவலாக ஒரு ஆர்டிக்கிள் எழுதி லிங்க்டின்ல கூட பப்ளிஷ் பண்ணேன். அதில் நான் படித்த போது நான் கண்டுபிடிச்ச ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம், ஆந்த்ரபாலஜிஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, மனிதர்கள் எங்கேருந்து உருவானாங்க, எப்படி உருவானாங்க அப்படின்றவங்களுடைய படிப்பு முறைக்கு அந்த ஆந்த்ரபாலஜின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் படித்தவர்கள் சொல்கிறாங்க, கற்கால மனிதர்கள் காலத்தில் பெண்களும் ஆண்களும் சமமாக பாவிக்கப்பட்டார்கள். மெதுவாக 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 அது கொஞ்சம் சீர்கேடாகி ஆண்களினுடைய ஆதிக்கம் ஜாஸ்தியாகி இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான். இது இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்கு வேணால் தைரியமாக எங்கே வேணால் சொல்லலாம். இது நமக்கு உண்மையாக புரியணும்னு சொன்னால், நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அச்சாணின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு வண்டிக்கு. எப்படி ஒரு சக்கரத்துக்கு அச்சாணி முக்கியமோ, ஒரு பெண்ணானவங்க அச்சாணி மாதிரி. அந்த அச்சாணியை எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு செகண்டில் அந்த வண்டி சக்கரமானது காலியாக போய்டும், அந்த வண்டி ஓடுறது நின்றுடும். அவங்க வந்து உண்மையான நம்மளுடைய வாழ்க்கையில் அச்சாணியாக இருப்பவர்கள். அவர்களுடைய அருமையை நம்ம உண்மையாக புரிந்து கொண்டு அவர்களுடைய பங்கு என்ன என்பதை புரிந்து கொண்டால் நம்மளுடைய பாக்கி இருக்கக்கூடிய 7 வலிமைகளை நமக்கு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு சக்தி இருக்குது. அந்த உண்மையான சக்தியை புரிந்து கொள்ளணும்னு சொன்னால் முதல்ல நம்மளுடைய இதயத்தில் ஒரு கிளாரிட்டி வரணும். அந்த கிளாரிட்டி வரதை தான் மேடம் ரொம்ப அருமையாக பேசும்போது சொன்னாங்க. தியானத்தில் இவ்வளோ நாளாக நான் 40 நிமிஷம் உட்காந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை பல பேர் முதல் முறை தியானம் செய்யும்போது சொல்லக்கூடிய ஒரு உண்மையான சத்திய வாக்கியம். பல பேருக்கு வந்து உலகத்தில் வந்து வெளியில் தேடுறதுலேயே தான் நமக்கு நேரம் போயிட்டுருக்கு, உள்ளே நம்ம பார்க்குறதே இல்லை. இந்த உள்ளே நம்ம பார்க்கும்போது வெளியில் இருக்க பிரபஞ்சத்தை விட உள்ள ஒரு பெரிய பிரபஞ்சம் இருக்குது.
அந்த பிரபஞ்சத்தை நான் உணர ஆரம்பிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தின் காரணகர்த்தா யார், நான் யார், இதை எப்படி நம்ம ஒரு சம நிலைக்கு கொண்டு வரணுன்றது மெதுவாக புரிய ஆரம்பிக்கிறது. தியானத்தில் பல பலன்கள் இருந்தாலும் அவங்களுக்கு நான் முக்கியமாக நன்றி சொல்ல நாங்கள் Heartfulness இன்ஸ்டிடியூட்டை கடமைப்பட்டிருக்கோம். தைரியமாக ஒரு ஸ்டேஜில் அவங்க பேசும் பொழுது இந்த Heartfulness பயிற்சியானது இந்தியாவில் எல்லா பள்ளிகளுக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேடம், அதுக்கு ரொம்ப thanks உங்களுக்கு. ஏன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உணர்தல். இது வெறும் அவங்க வாய் வார்த்தையாக சொல்லன்றது என்னால் உட்காரும்போது என்னால் புரிய, கண்டிப்பாக எனக்கு புரியுது. இந்த தியானம் என்பது நமக்கு மெதுவாக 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 மனதில் இதயத்தில் ஒரு தெளிவை கொடுக்க ஆரம்பிக்கிறது. இதனுடன் சேர்ந்த மாலை சுத்திகரிப்பு மற்றும் இரவு பிரார்த்தனை, ரொம்ப சிம்பிளான ப்ராக்டிஸ். ஒரு நாளைக்கு ஒரு 45லேருந்து 50 நிமிஷம் நம்மளுடைய வாழ்க்கையை ஒதுக்கி வைப்பதன் மூலம் நம்மளுடைய படைப்பாளி யார், இந்த படைப்பாளியில் எப்படி நம்ம கனெக்ட் ஆகணும், இதன் மூலமாக எப்படி ஒரு பெண்ணின் தன்மையை நமக்கு புரியுன்றதை இந்த உலகத்துக்கு உண்மையாக புரிய வைக்கக்கூடிய பயிற்சியானது இந்த Heartfulness பயிற்சி. இந்த வலிமையே வாழ்வு அப்படின்ற இந்த மகளிர் சர்வதேச மகளிர் தினம் ஒட்டிய இந்த கொண்டாட்டத்திற்கு மேடம் டைம் ஒதுக்கி வந்ததுக்கும் அவருடன் வந்திருக்கக்கூடிய டாக்டர் சுந்தரராஜன் நம்மளுடைய அன்பு சகோதரருக்கும், ஆக்சுவலாக எங்கள் தைரியமாக சொல்லணும்னா அம்மா சவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உடனே அப்பா தாத்தா எல்லாம் கூட வரும். அதனால் மேடம் சொல்லி நிறுத்திக்கிறேன். இந்த மகளிர் தினத்தில் இன்று மட்டும் இல்லாமல் என்றும் நம்மளுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றி பெண்களுக்கு சமநிலையை முதலில் கொடுப்போம். மெதுவாக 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 எப்படி ஒரு வண்டி ஓடுவதற்கு ஒரு சாரதி தேவையோ, நம்ம ஓடக்கூடிய வண்டியான உண்மையான நம்மளுடைய வாழ்க்கைக்கு சாரதியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் நம்மளுடைய மனைவிக்கும் இந்த கண்ட்ரோலை முழுவதாக கொடுப்பதன் மூலமாக இந்த மகளிர் தினத்தை இன்று மட்டும் கொண்டாடாமல் தொடர்ச்சியாக என்றென்றும் கொண்டாடுவோம். அதற்கான பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.